ஒரு படித்தவங்களே என்ன பண்ணுறாங்கன்னா இவ்வளோ கல் எடுத்துகிட்டு வருவார். பிளாக் லேபு அது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆசிட் அட்டாக், கர்ப்பப்பையில் டியூமர் இருந்தது. ஒரு ஒரு டாக் மேலேயும் போட்டுக்கிட்டே போவார். இதுவே துன்புறுத்துறது தான். அது மென்டலி வந்து ரொம்ப டிஸ்டர்ப்டாக தான் இருக்கும்.
சென்னையை சேர்ந்த ஆயிரம் விளக்கு பகுதியில் இருக்கக்கூடிய குழந்தைய வந்து ஒரு 2 ராட்வீலர் நாய் கடிச்சு குதறி இருக்கு.
இது முழுக்க முழுக்க ஓனரோட தப்பு தான். கண்டிப்பாக இவங்க வந்து நடவடிக்கை எடுக்கணும்.
இப்போ இந்த 2 டாக் சொன்னீங்கல்ல மேம், இதை கொல்லலாம் மாட்டாங்களா மேம்?
இப்போ யாரும் அந்த மாதிரி செய்யறது இல்லை. மர்சி கில்லிங்கிறது கிடையாது. இப்போ ரீஹோமிங்க்கு நிறைய ஃபோன் வரும். என் டாக் வந்து ஃப்ளாட்டில் விட மாட்டேங்கிறாங்க. அசோசியேஷன் வந்து அவங்கள போட்டு டஃப் கொடுக்க வேண்டாம்.
ஒயிட் ஹார்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க பிரவீன். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க பாத்தீங்கன்னா, சான்ஸ் அனிமல் வெல்ஃபேர் ட்ரஸ்டோடைய ஃபவுண்டரும் சேர்பர்சனுமான சுதா சந்திரசேகர் மேம் தான் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கங்க, நல்லா இருக்கு.
உங்களை பத்தி சொல்லுங்க.
நான் வந்து இது ஃபுல்லாகவே இந்த சான்ஸ் பார்த்தீங்கன்னா மெயின் விஷயமே வந்து அடாப்ஷன் தான். எல்லா வித நாயும் அடாப்ஷன் பண்ணியிருக்கேன். அக்ரஸிவ், சொன்ன மாதிரி ராட்வீலரு, ஜெர்மன் ஷெப்பர்டு, டாபர்மேனு, இந்த மாதிரி எல்லா வித நாயும் பண்ணியிருக்கேன்.
மற்ற ட்ரஸ்ட் எல்லாம் பார்க்கும்பொழுது ஒரு பெரிய யூனியனா சேர்ந்து தான் ஒர்க் பண்ணுவாங்க. இது எப்படி உங்களால மட்டும் சாதிக்க முடியுது? அதை உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சேன் ஆரம்பத்திலே. ஒரு தனி பெண்மணியா எப்படி இவ்வளோ விஷயங்களை பண்ணிட்டு இருக்கீங்க?
இது வந்து கொஞ்சம் டெடிகேஷன் இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும். என்னோட தூக்கமே கம்மி தான். மார்னிங் 3:30க்கு எந்திரிப்பேன். நைட்டு பெட் டைம் பார்த்தீங்கன்னா 11 o'clock.
இந்த சான்ஸ் அனிமல் ட்ரஸ்ட் வாயிலா வேற என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்கம்மா?
இது தத்து கொடுக்கறது தான் மெயினு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா birth control, Indian dogs birth control பண்ணுறோம். ஃபீடிங் பண்ணுறேன். ஒரு 400 புறா காலையில ஈவினிங்கும் வரும்.
ஓ, 400 பூரா எங்க இங்கேயே ஃபீட் பண்ணிட்டு இருக்கீங்க?
400 புறா இங்கேயே ஃபீட் பண்ணுறது. அதே மாதிரி மாடு, ஆடு, அதே மாதிரி கோவில் மாடு வந்து என்ன பண்ணோன்னா, கோவிலில் வந்து மெயின்டைன் பண்ண முடியாத மாடு, சாப்பாடு கொடுக்க முடியலன்னா ரோட்டில் விடுவாங்க. ஸோ அதை தவிர்க்கிறதுக்காக ரோட்டில் போய் அது ஆக்சிடென்ட் ஆகி சாகுதுன்றதுக்காக அவங்களுக்கு மாதம் வந்து ஃபுட்டு நான் சப்ளை பண்ணுறேன்.
ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஓ, சூப்பர் மேம். மற்ற இந்த ஏரியா டாக்ஸ்க்கும் ஃபீட் பண்றீங்களா நீங்க?
ஏரியா டாக்ஸ் இப்போ இந்த கேட் ஃபீடர்ஸ் இருப்பாங்க, ரொம்ப ஏழ்மையான கேட் ஃபீடர்ஸு, அவங்களால முடியாது. ஒரு 50-60 கேட் வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு மந்த்லி ஃபுட்டு தரேன். அதே மாதிரி இப்போ வாட்டர் பவுல் கொடுத்தோம். மெரினா பீச்சில் வச்சோம், சிஎம் ஏரியாவில் வச்சுருக்கு, செக்ரட்டரியேட் ஃபுல்லாக வச்சுருக்கோம். அதே மாதிரி police quarters, Kilpauk police quarters ஃபுல்லாக பவுல்ஸ் வச்சுருக்கு. இதுதான் இப்போ போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 420 பவுல் கொடுத்துருக்கு. அதே மாதிரி இந்த ட்ரஸ்டோட ஸ்பெஷல் என்னன்னா மரம் நடுறது.
இப்போ
ஒரு 300லேருந்து 400 மரம் வருஷத்துக்கு பண்ணுறோம்.
மேம், ஒரு தனி பெண்மணியா எப்படி இந்த விஷயங்களை இவ்வளோ பண்ணிட்டு இருக்கீங்க?
இம்பேக்ட் எங்கேருந்து வந்ததுன்னா, ஒரு ரெஸ்கியூ, ஒரு டாஷான்ற ஒரு நாய் 7 வருஷத்துக்கு முன்னாடி ஹைவேஸில் ரெஸ்கியூ பண்ணேன். அது ஒரு லேபு, பிளாக் லேபு. அது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆசிட் அட்டாக், கர்ப்பப்பையில் டியூமர் இருந்தது. ஸோ அதை கொண்டு வந்து டாக்டர்கிட்ட விட்டு 2 சர்ஜரிலாம் பண்ணி நல்லா 1 இயர் நல்லா இருந்தா. என் மேலே அவ்வளோ பொசசிவ், மற்ற டாக் எல்லாம் விட மாட்டா, ரொம்ப ஜாலியாக இருந்தது. அதுக்கு வந்து இந்த மூவி ஒன்று வந்தது இல்லையா, ஸ்னோன்னா பிடிக்குன்ற மாதிரி ஒரு மூவி லேபுக்கு, அந்த மாதிரி இவளுக்கு வந்து மண்ணுன்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ அவளோட கடைசி காலங்களில் நான் வந்து பீச்சுக்கு அதிகமாக கூட்டிகிட்டு போனேன். பீச்சில் விளையாட பிடிக்கும் அவளுக்கு. அப்புறம் மல்டிபிள் ஆர்கன் ஃபெயிலியராக இறந்து போயிட்டா. ஸோ ஒரு 3 மாதம் ரொம்ப வெக்ஸாக இருந்தேன். அப்புறம் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, இல்லை நம்ம ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிப்போம், இந்த மாதிரி அனாதையாக கைவிடப்படுற நாய்க்கெல்லாம் நம்ம ஹோமிங் பண்ணி கொடுப்போம்னாரு. ஸோ அதை பேஸ் பண்ணதான் இந்த சான்ஸ் அனிமல்.
ஓ, அங்க துவங்கப்பட்டது தானே இது. மேம், இந்த விஷயம் உங்ககிட்ட கேட்டே ஆகணும். வரும்பொழுதே கேள்விப்பட்டோம், நீங்க நன்கொடைகள் எதுவுமே வாங்க மாட்டீங்க, அதையும் மீறி யாருன்னா கொடுக்கணும்னு ஆசைப்பட்டா ஃபுட்டா கொடுப்பாங்கன்றது. எப்படி மெயின்டைன் பண்றீங்க? ஒரு மாசம் எவ்வளவு டேர்ன் ஓவர் ஆகுது இந்த செலவுகள்?
கோவிட் டைம்லலாம் பார்த்தீங்கன்னா 2.5லேருந்து 3 லட்ச ரூபா பில்லு வந்தது, ஹாஸ்பிட்டல் பில்லு. ஸோ இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5லேருந்து 1.25 லட்சம் ஆகுது. எங்கள் சொந்த பணம் தான். ஹஸ்பண்ட் பாதி 50% ஆஃப் the amount கொடுத்துட்றாரு சேலரியிலேருந்து. அதே மாதிரி என்னோட இதுவும் இருக்குது.
ஓ,
ஸோ இவங்களுக்காகவே டெடிகேட் பண்ணியாச்சு.
மற்ற அனிமல் லவர்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க இருக்கிற இடத்துல கொஞ்சம் பிரபலமா இருப்பாங்க. இல்ல ஒரு இந்தியாக்குள்ள, சென்னைக்குள்ள, அப்புறம் இந்தியாக்குள்ள, இந்தியாவையும் கடந்து சிங்கப்பூர், மலேசியா லெவல்ல உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பேரும் புகழும் இருக்கு. இதற்கு காரணம் என்ன? அங்கேயுமே ரீ ஓமிங் பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்களா?
இல்லை இல்லைங்க, அது வந்து நம்ம இன்ஸ்டா யூடியூப்லாம் பார்க்குறாங்க இல்லையா? ஸோ அதோட இன்ஸ்டா ஃபாலோவர்ஸ் வந்து ஒரு 2 வீக்ஸ் பேக் கூட ஒருத்தங்க சிங்கப்பூர்லேருந்து வந்துட்டு என் கூட ஃபோட்டோ எடுத்துட்டு நெக்ஸ்ட் ஃப்ளைட்டில் நைட் ஃப்ளைட்டு போயிட்டாங்க அவங்க பார்க்கறதுக்கு.
ஓ, உங்களை பார்க்கறதுக்காக மட்டும் தான்.
இது மாதிரி சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர் எல்லாத்துலேருந்து வருவாங்க. ஜஸ்ட்டு பார்த்து ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு போயிடுவாங்க. உங்களை பார்க்கணும், நேரில் பார்க்கணும்.
விருதுகளை பத்தி சொல்லுங்க மேம், நீங்க வாங்கின விருதுகள்.
விருதுகள்னா திடீர்னு கூப்பிடுவாங்க, நீங்கள் செலக்ட் ஆயிருக்கிறீங்க அப்படின்வாங்க. நம்ம இதெல்லாம் இந்த ஃபீடிங்கு இதெல்லாம் விட்டுட்டு எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணிட்டு அப்புறம் நான் அதுக்குன்னு போயிட்டு திருப்பி வரும்போது ஃபீடிங்லாம் பண்ணிட்டு வருவேன். அது மாதிரி வள்ளலார் அவார்டு வாங்கியிருக்கேன், அப்துல் கலாம் அவார்டு, அப்புறம் மலேசியா ஐகான் அவார்டு வாங்கியிருக்கேன். அப்புறம் நிறைய விருது இருக்குது. YMCA விருது இப்போ ஒரு 2 வீக்ஸ் பேக் வாங்கினேன்.
மேம், இன்னைக்கு சென்னையில பரபரப்பா பேசப்பட்டு இருக்க ஒரு விஷயம்தான், சென்னையை சேர்ந்த 1000 விளக்கு பகுதியில இருக்கக்கூடிய ஒரு ஏழை குடும்பத்துடைய ஒரு சின்ன குழந்தைய வந்து ஒரு 2 ராட்வீலர் நாய் கடிச்சு குதறி இருக்கு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது யார் மேல தப்பு?
இது வந்து முழுக்க முழுக்க ஓனர் மேலே தான் தப்பு சொல்ல முடியும். அவங்க வந்து எல்லாமே வந்து வளர்க்குற விதத்தை தான் பொறுத்து. ஒரு ராட் வீலர்னும் போது அது வந்து ஃபைட்டிங்காக, டாக் ஃபைட்டிங்க்கு யூஸ் பண்ணுற ஒரு டாக் அது.
அதை வந்து நம்ம காமாவும் வளர்க்கலாம், அக்ரஸிவாக வளர்க்கலாம். இத்தனைக்கும் அவங்க மெயினாக வந்து ப்ரீடிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ண மாதிரி நான் கேள்விப்பட்டேன். இப்போ நீங்கள் அதே பர்த் கண்ட்ரோல் பண்ணி இந்த மாதிரி லார்ஜ் ப்ரீடெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக வந்து ட்ரைனிங் கொடுத்துருக்கணும். ஒரு 6 மந்த்ஸ்க்குள்ளே ஒரு ட்ரெயினரை வச்சு ப்ராப்பராக பண்ணணும். அதுவும் இல்லாத லீஷ் இல்லாத எந்த ஓனர்ஸும் வந்து வெளியில் டாகை கொண்டு போகக்கூடாது.
இல்ல மேம், இது என்னன்னா, இப்போ 2 வாரங்களுக்கு முன்னு தான் சென்னை கிரேட்டர் தென் கார்பரேஷன் ஒரு சட்டத்தை அறிவிக்கிறாங்க. என்னன்னா, தனிநபர் ஒரு நாய் வளர்த்தா கூட அதற்கான உரிமம் இல்லாம அந்த நாயை வளர்க்கக்கூடாது வீடுகள்ல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை தொடர்ந்து இந்த 2 வாரத்துல இந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஒரு பெரிய அதிர்ப்பலை ஏற்படுத்தியிருக்கு. இது அனிமல் வெல்ஃபேர் அசோசியேஷனை சேர்ந்த எல்லாரையும் பாதிக்குதா, இல்ல எப்படி இது வெறும் ஒரு தனிநபரை பாதிக்கக்கூடிய விஷயமா பார்க்கப்படுதா?
இல்லை, உரிமம்ன்றது அவங்களோட செல்லப்பிராணின்ற ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்கு தான் அது உரிமம்ன்றது. நான் பொதுவாக சொல்ல வர்றது என்னன்னா, எந்த நாய் வளர்க்குறவங்களும் வந்து அதை கவனித்து வளங்க. லீஷ் இல்லாத வாக்கிங் கூப்பிட்டு போகாதீங்க. அது இன்ஃபேக்ட் அது ட்ரெயின் டாகாக இருந்தாலுமே லீஷ் இல்லாத ரோட்டில் கூப்பிட்டு போகாதீங்க. அது பெட்டுக்குமே நல்லது இல்லை. Because ஏதாவது கிராக்கர்ஸ் பர்ஸ்ட் பண்ணலாம் சடனாக, இல்லை வந்து ரோட்டில் வந்து வெஹிக்கிள் வந்து ஃபாஸ்ட்டாக போகலாம். ஸோ அந்த டைமில் வந்து டாக் டிஸ்டர்ப் ஆகும், டிஸ்டர்ப் ஆகி ஓட ஆரம்பிக்கும், அதுக்கும் ஆக்சிடென்ட் நடக்க சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி இந்த மாதிரி ராட் வீலரு, இந்த டாபர் மேனு, சிப்பிப்பாறை, இந்த மாதிரி நாட்டு நாய்கள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபெரோஷியஸ் இருக்க தான் செய்யும். ஹீட் டைமில் நம்ம பர்த் கண்ட்ரோல் பண்ணி ப்ராப்பராக வளர்க்கும் போது அந்த அக்ரெசிவ் கம்மியாக இருக்கும்.
மேம், இப்போ வந்து 2 மாதங்களுக்கு முன்பு சில அயல் நாட்டு நாய் இனங்களை வந்து இனப்பெருக்கமே செய்யக்கூடாதுன்னு சொல்லி தடை விதித்தது தமிழக அரசு. இப்போ அதை தொடர்ந்து இப்போ திரும்பி இந்த ராட்வீலர் பிரச்சனை வந்து பெரிய விஷயமா பேசப்பட்டுட்டு இருக்கு. இப்போ இதுக்கும் அதுக்கும் எதனா கம்யூனிகேஷன் பண்ற பார்க்குற மாதிரி இப்போ திரும்பி இந்த மாதிரி பிரீடெல்லாம் சென்னையில இப்போ தடை செய்யப்படுமா?
கண்டிப்பாக இவங்க வந்து நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா ப்ரீட் பண்ணுறதை பற்றி ஒன்றும் இல்லை, அதுக்கு வந்து சரியான அவங்க சர்டிஃபை பண்ணி ப்ரீட் பண்ணுறாங்களானோ தெரியல. இப்போ வர டாக்லாம் ப்ரீடிங் கழித்து என்கிட்ட வருது, 2 மாதம் குட்டி வருது. ஒரு ஜெர்மன் ஷெப்பர்டு வந்தது, அது பார்த்தீங்கன்னா ஃபிட்ஸ் வருது அடிக்கடி because of mating அந்த எஃபெக்ட். ஸோ இதெல்லாம் ப்ரீடிங்கோட எஃபெக்ட் தான் அதுங்களுக்குமே இதுவாக இருக்குது. ஸோ நான் வந்து அதுங்களை ரீஹோமிங் பண்ணுறேன், சரி பண்ணி ரீஹோமிங் பண்ணும்போது ரொம்ப டஃப்பாக இருக்குது. இன்ஃபேக்ட் அதுங்க வந்து மர்சி கில்லிங் அளவுக்கு சிவியராக இருக்கும். ஒரு நாளைக்கு 4-5 வாட்டி ஃபிட்ஸ் வரும். காசு கொடுத்து வாங்குறாங்க, அவங்களால மெயின்டைன் பண்ண முடியல, இங்கே எடுத்துகிட்டு வந்து விட்டுருவாங்க. இன்ஃபேக்ட் வந்து இந்த அக்ரெசிவ் டாகெல்லாம் வந்து விட்டுட்டு ஓடாத குறையா வருவாங்க. என்கிட்ட என்ன விஷயம்னே சொல்ல மாட்டாங்க. வருவாங்க, கட்டுவாங்க, இல்லைங்க நீங்கள் அடாப்ஷன் கொடுத்துருங்கன்னுவாங்க. அது பார்த்தா நம்மளே பாயும். ஸோ அதனால என்ன பண்ணிட்டேன்னா, இப்போல்லாம் வந்து ட்ரெயினரை அமுச்சு நம்ம அந்த டாகை பார்த்து அது என்ன கண்டிஷனில் இருக்குது, அதுக்கேற்ற வீடு எப்படி அமைச்சு கொடுக்க முடியுமோ அப்படி தான் நான் பண்ணி கொடுத்துட்ருக்கேன்.
மேம், இப்போ ஒரு நார்மலா ஒரு பெட் லவர் ஒரு டாகை அடாப்ட் பண்ணி வளர்க்க போறாங்க, இல்ல ஒரு டாகை வாங்கி வளர்க்க போறாங்க, பேசிக்கா அவங்க என்னென்ன விஷயங்கள்லாம் தெரிஞ்சு இருக்கணும்?
ஒரு ஃப்ளாட்டுன்னு வளர்க்கும் போது நீங்கள் ஷார்ட் ப்ரீட் தாங்க வளர்க்கணும்.
அது பார்த்தீங்கன்னா ஷார்ட் ப்ரீட் வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. லார்ஜ் ப்ரீட் போகும்போது என்னன்னா அந்த பெட்டுக்குமே நல்லது கிடையாது. ஏன்னா வந்து கால் வந்து அதுங்களுக்கு பெண்ட் ஆகும். லேப் ஆகட்டும், டாபர்மேன் ஆகட்டும், அவங்களுக்குலாம் வந்து ஹார்ட் சர்ஃபேஸ் வேணும், ஓடுறதுக்கு நல்லா ஃப்ரீ சர்ஃபேஸ் வேணும். ஸோ வந்து நீங்கள் போட்டு அடைக்கும் போது என்ன ஆகும்னா அதுங்களுக்கு அக்ரெசிவாக அதிகமாகும், அதுங்க டயர்ட் ஆகாது. நீங்கள் ஒரு ஃப்ளாட்டுக்குள்ளே வைக்கும் போது அது டயர்ட் ஆகாது, அதுங்களுக்கு ஓடணும், நல்லா சாப்பிடணும், நல்லா தூங்கணும்.
இப்போ ஓனருக்கு வந்து நல்லாவே தெரியும் அது பெரோஷியஸ் டாக் தான் சொல்லிட்டு. அப்படி தெரிஞ்சிருக்கும் போது அந்த குட்டி இடத்துல எதனால அவர் 2 டாகை வளர்க்குறாரு? இப்போ ஒருத்தர் தான் ஒரு டாக் வளர்க்கணும்னு சொல்லி கவர்மெண்ட் இருந்தா சட்டங்கள் எதனா போட்டா நல்லா இருக்குமா?
என்னோட அட்வைஸ் என்னன்னா, இந்த மாதிரி லார்ஜ் ப்ரீடு ஃபெரோஷியஸ் வளர்க்குறவங்க இண்டிவிஜுவல் ஹவுஸில் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்கிற இடத்துல வளங்க. அதுங்களை போட்டு ஒரு இடத்துல அடைச்சி அதை வந்து இதுவே துன்புறுத்துறது தான். அது மென்டலி வந்து ரொம்ப டிஸ்டர்ப்டாக தான் இருக்கும். ஸோ இது முழுக்க முழுக்க ஓனரோட தப்பு தான்.
நீங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெரோஷியஸான டாக் இனம் சொல்லக்கூடிய pitbull, German shepherd, Doberman, Rottweiler, Chippiparai, புள்ளி குட்டான் இந்த மாதிரி நாய்களையும் வந்து தத்தெடுத்து அதை திரும்பி ஒரு நல்ல ஒரு வீட்டுக்கு எடுத்து போய் சேர்க்குறீங்க. அதை எப்படி நீங்க மட்டும் ஹேண்டில் பண்றீங்க? அது ஃபெரோஷியஸா இருந்தா எப்படி அதை கண்ட்ரோல் பண்றீங்க?
இல்லைங்க, நான் என்ன பண்ணுவேன்னா, நம்ம ஒரு ட்ரெயினர் அமைச்சு அது ப்ராப்பராக என்ன மைண்ட் செட்டப்பில் இருக்குன்னு பார்த்து ஓனரே வந்து அதை பர்த் கண்ட்ரோல் பண்ணிட சொல்லுவோம். முடியாத பட்சத்தில் நம்ம ஹெல்ப் பண்ணி கொடுப்போம். பர்த் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு அதுக்கு போதுமான கொஞ்சம் ட்ரைனிங் கொடுத்துட்டு அதுக்கேற்ற வீடு. ஆனால் குழந்தைங்க இருக்கிற வீட்டுக்கு கொடுக்கறது இல்லை,
அது எப்ப வேணா திரும்பி அக்ரெசிவ் ஆகலாம்.
அக்ரெசிவ் ஆகலாம், நம்ம சொல்ல முடியாது. அதனால ஃபேமிலிக்கு அந்த டாக்ஸ் கொடுக்கறது இல்லை நாங்கள் பேசிக்காகவே. பட் தடை செய்யப்பட்ட டாகை வளர்க்காம இருக்கிறது நல்லது. எவ்வளோ இந்தியன் டாக்ஸ் இருக்குது, தெருவில் எவ்வளோ குட்டிங்க இருக்குது, அதுங்களை எடுத்து வளர்க்கலாம்.
இப்போ இந்த சம்பவத்துக்கு அடுத்தது இப்போ மக்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, தெருநாய்களை வந்து மீண்டும் பழையபடி வந்து பிடிச்சி கொண்டு போய் கொன்னுடுங்க, இந்த மாதிரி பல இடத்துல இந்த மாதிரி பிரச்சனை திரும்பி திரும்பி நடந்துட்டு இருக்கு.
நான்
ஒரு 5-6 நாய்கள் ஒன்னா சேர்ந்து குழந்தைகளை கடிக்கிறது, இந்த மாதிரி வீடியோ மேல வீடியோ வந்துட்டே இருக்கு. அதுல இன்னைக்கு நம்ம இந்த சென்னையில 1000 விளக்குல நடந்த ஒரு சம்பவம் பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு.
இல்லை, நான் ரோட் டாக்ஸ் வந்து அகெயின் நான் அதான் சொல்ல வரேன் பாருங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு இன்சிடெண்ட் வரும்போது திருப்பி ரோட் டாக் மேலே தான் போகும். நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு ஒரு ஏரியாவில் இருக்க டாக்கும் கருத்தடை பண்ணுறது, வேக்சின் பண்ணுறது, ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுங்க. ஒரு படித்தவங்களே என்ன பண்ணுறாங்கன்னா இவ்வளோ கல் எடுத்துகிட்டு வருவார், ஒரு ஒரு டாக் மேலேயும் போட்டுக்கிட்டே போவார். ஸோ இப்படி பண்ணால் திருப்பி கடிக்க தான் செய்யும். மனுஷனை பார்த்தாலே கடிக்க செய்யும். நீங்கள் அதுக்கிட்ட கொஞ்சமாவது ஒரு அன்பு செலுத்தலைன்னா பரவாயில்ல, தூரம் இருந்துட்டு போயிருங்க. அப்புறம் இப்போ ஒரு 2 நாளாக பார்த்தீங்கன்னா ரீஹோமிங்க்கு நிறைய ஃபோன் வருது. என் டாக் வந்து ஃப்ளாட்டில் விட மாட்டேங்கிறாங்க, அசோசியேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க.
இந்த சம்பவத்துக்கு பிறகு
நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் அந்த மாதிரி யாரையும் ஃபோர்ஸ் பண்ண வேண்டாம். அவங்க நல்லபடியாக வளர்க்குறாங்கன்னா விட்டுருங்க. அசோசியேஷன் வந்து அவங்கள போட்டு டஃப் கொடுக்க வேண்டாம்.
மற்ற நாடுகள்ல பாத்தீங்கன்னா ஒரு நாய் வளர்க்கணும்னா சரியான உரிமம் இருந்தால் மட்டும்தான் வளர்க்க முடியும். வளர்க்கக்கூடிய நாயில தெருவுல வந்து அபேண்டம் பண்ணக்கூடாது, கடைசி வரையும் அவங்க தான் பாதுகாத்துட்டு இருக்கணும். அந்த மாதிரி சட்டங்கள் வந்து இந்தியால வந்தா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறது கம்மியாகும்.
கண்டிப்பாக இந்த மாதிரி சட்டம் வந்து கொண்டு வந்தால், இப்போ கனடா நாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு டாகு வாங்கினாங்கன்னா அதை அபேண்டன் பண்ணக்கூடாது. அதே மாதிரி அந்த ஊரில் வந்து தெருநாய்ங்களே இருக்காதுன்ற மாதிரி கேள்விப்பட்டேன். ஸோ அந்த மாதிரி இருக்க பட்சத்தில் இங்கேயும் அந்த மாதிரி சட்டம்லாம் கொண்டு வந்தால் இந்த மாதிரி தெருநாய்களும் கம்மியாகும், எடுத்து வளர்க்க ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி இந்த ப்ரீடு இம்போர்ட் பண்ணுறதும் கம்மியாகும்.
ஆயிரம் விளக்குல நடைபெற்ற இந்த விஷயத்துக்கு காரணம் அவங்க ஒரு மேட்டிங் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணியிருப்பாங்களோ, அதனால அது ஃபெரோஷியஸா இருக்க மாதிரி நான் கேள்விப்பட்டேன் அப்படின்றீங்க. 2 மாதங்களுக்கு முன் தடை செய்யப்பட்ட நாய்களுடைய பட்டியலில் ராட்வீலருடைய பேரும் இடம்பெற்றிருக்கு. அதையும் மீறி அவர் எப்படி மேடம் இதை வந்து மேட் பண்ணியிருக்கலாம்?
கிரேட்டர் சென்னை கார்பரேஷன் வந்து 2 மாதத்துக்கு முன்னாடியே இந்த பட்டியல்லாம் வெளியிட்டிருக்காங்க. ஒரு 26 வகையான நாய்கள் வந்து தடை செய்யப்பட்டிருக்கு. அதில் இந்த ராட்வீலரும் ஒன்று. ஸோ அதை வந்து வளர்த்ததும் இல்லாமல் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ப்ரீடிங் பண்ணியிருக்காங்க. அது இன்னும் மிக ரொம்பவே தப்பு அது. ஸோ இதெல்லாம் வந்து சட்டப்படி கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும்.
மேம், இப்போ வந்து அந்த ஓனரை வந்து கைது பண்ணிட்டாங்க மேம். இப்போ அந்த 2 நாய்களுடைய நிலைமை என்ன? அடுத்தது அந்த நாய்களை என்ன பண்ண போறாங்க தமிழக அரசு? சென்னை கார்பரேஷன் என்ன முடிவு எடுத்தாங்க?
அது அவங்க கிட்டேருந்து டாகை முதல்ல வாங்கிட்டு ஏதாவது ஒரு என்ஜிஓஸோ, ஆமாம் ப்ளூ கிராஸோ இல்லை எங்களை மாதிரி ட்ரஸ்ட்டோ எங்கேயாவது ப்ராப்பரான இடத்துக்கு கொடுத்து அதை வந்து பர்த் கண்ட்ரோல் பண்ணி ஒரு ட்ரைனிங் கொடுத்து அதுங்களை வந்து அந்த அக்ரெசிவை வந்து கம்மி பண்ணணும்.
எப்படி ப்ளூ கிராஸ் மாதிரி என்ஜிஓஸ் மேம்?
பண்ணால் அதுங்க ஒரு நார்மல் ஸ்டேஜுக்கு வரணும். ஆனால் திருப்பியும் அந்த பெட் பேரண்ட்ஸ் கிட்ட கொடுக்கக்கூடாதுன்றது தான் என்னோட அட்வைஸ்.
இப்போ இந்த 2 டாக் சொன்னீங்கல்ல மேம், இதை கொல்லலாம் மாட்டாங்களா மேம்?
இல்லை, அது சட்டப்படி தப்புன்ற மாதிரி வந்துருச்சு, ரூல்ஸ் இருக்குது. இப்போ யாரும் அந்த மாதிரி செய்யறதில்ல. மர்சி கில்லிங்கிறது கிடையாது இப்போ.
இல்லை மேம், இப்போ இது ரொம்ப ஃபெரோஷியஸாக இருக்கு, அதனால மர்சி கில்லிங் பண்ணலாம் அப்படின்ற நடவடிக்கை எடுப்பாங்களா, இல்லை அதை வந்து குணப்படுத்துவாங்களா அந்த ஃபெரோஷியஸ்ல இருந்து?
குணப்படுத்துறதுக்கு தான் பார்ப்பாங்க. அதோட பர்த் கண்ட்ரோல் பண்ணிட்டு கொஞ்சம் ட்ரைனிங் கொடுத்து பார்ப்பாங்க. அது அக்ரஸிவ் கம்மியாகுதான்னு பார்க்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு போகாதுன்றது என்னோட கருத்து.
மேம், இந்த வீடியோ வாயிலா இந்த சொசைட்டிக்கு நீங்க ஏதாவது சொல்ல நினைக்கிறீங்களா?
இந்த சம்பவத்துக்கு அப்புறம் யாரும் வந்து ரோட் நாயை வெறுக்கிறதோ இல்லை வீட்டில் வளர்க்குற நாயை வெறுக்கிறதோ தயவு செஞ்சு பண்ணாதீங்க. நீங்கள் நல்லபடியாக வளர்க்குறீங்கன்னா, நல்லா ட்ரைனிங் கொடுத்து வளர்க்குறீங்கன்னா கண்டினியூ பண்ணுங்கள். இதனால் யாரும் அச்சப்பட வேண்டாம். அதே மாதிரி ரோட் டாக்ஸ் வெறுக்காமல் அவங்களுக்கு ப்ராப்பராக ஃபீடிங் பண்ணுங்கள், பர்த் கண்ட்ரோல் பண்ணி வேக்சின் பண்ணி வைங்க. அவங்கள வந்து துன்புறுத்தாதீங்க. எதுவும் அடித்து கொல்ற இதுவோ இல்லை பிடிச்சிட்டு போய் ஏரியா விட்டு ஏரியா மாற்றுறதோ இந்த மாதிரி தப்பாக பண்ணாதீங்க. இந்தியன் டாக்ஸை அடாப்ட் பண்ணுங்கள்.
மேம், இதுவரை ரொம்ப பல சுவாரஸ்யமான விஷயங்கள் சொன்னீங்க. இன்னைக்கு சென்னையில நடந்த ஒரு மைய விஷயத்தை பத்தி தான் நம்ம பேச வந்தோம். அதை தொடர்ந்து பல சுவாரஸ்யமான தகவலை கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம ஃபியூச்சர்ல ஒரு அனிமல் வாங்கி, ஒரு டாகை வாங்கி வளர்க்கணுங்கிறவங்களுக்கு நிறைய அட்வைஸும் கொடுத்துருக்கீங்க. உங்களை சந்திச்சதுல ரொம்ப நன்றி மேடம்.
நன்றி.